உள்ள போலீஸ் நிக்கிற
யாரை கேட்டு உள்ள வந்தீங்க?
என்ன சொன்னாலும் நாங்க நம்பிடுவோம்.
யாரை கேட்டு உள்ள வந்தீங்க? எங்க மண்டங்காட்ட கோயில் யாருக்கு உள்ள வந்தீங்க நீங்க?
நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஏன் இவ்வளவு பேர் நிக்கிறீங்க இதுக்கு?
உள்ள என்ன கூட்டம் இருக்குன்னு கண்ட்ரோல் பண்ண
ஆ, என்ன கூட்டம் இருக்குது? சத்தம் போட்டுக்கிறீங்க? இந்த ஐம்பது பேர் உங்களுக்கு அலோவ் பண்ண முடியலன்னா உங்களுக்கு
அடியார்கள் திருவிழாவால அதிகாரிகளின் திருவிழாவானே தெரியல.
கூப்பிடுங்க சார், இவ்வளவு கத்துறோம்ல, கூப்பிடுங்களா அவரை?
எஸ்பி வர சொல்லுங்க. மக்களுக்கு பாதுகாப்பு தான் நீங்க.
பண்ணிட்டு இருக்காரு அவரு.
எல்லாம் ஒரு அஞ்சு பேர் மயக்கம் போட்டா சரியா போயிருந்தேன்.
தெளிவா சொல்றீங்களா?
டோக்கன்லாம் நீங்களே வச்சுங்க, வாபஸ் வாங்கி. டோக்கன்லாம் வாபஸ் வாங்கிக்கங்க. டோக்கன்லாம் வாபஸ் வாங்கிக்கங்க.
வருஷம் வருஷம் இதே கதை தான், இதே கதை தான்.
இங்கதான் இருக்கேன். நீங்க உள்ள உள்ள வரும்போது பார்க்கணும்.
இல்ல மதிக்கவே பப்ளிக்க. அப்புறம் என்ன நீங்க போலீஸ் சொல்லுங்க? பப்ளிக்கே மதிக்க மாட்டீங்க. அப்புறம் என்ன
உள்ள இருந்து வரவங்களுக்கு இது வாட்
சரி, நான் பார்த்துட்டு வரேன்.
இந்த நியூஸ் மட்டும் ஈவினிங் மகாதீபத்துக்கு போச்சுன்னு வச்சுக்கோங்க, எவனா ஒருத்தன் மதிப்பா போலீஸா? அப்படியே மிதிச்சுட்டு ஏறுவாங்க உள்ள.
எவ்வளவு நேரம் அவன் எல்லாம் ஏறி குதிக்கிறதுக்கு சொல்லுங்க.
ட்ரீட் பண்ணீங்க எங்களே தெரிஞ்சதுனா ஈவினிங்
எங்க எல்லாம் எகிரி குதிச்சா என்ன பண்ணுவீங்க?
இந்த மாதிரி தான் நீங்க ட்ரீட் பண்றீங்க. லைன்ல வராங்கன்னு தெரிஞ்சா யார் சார் ஈவினிங் லைன்ல நிப்பா?
கொடி மரம் ஒரு ஒரு இடத்துல ஒண்ணு ஒண்ணு ஏற்றுவாங்க.
உள்ள இடமே இல்லைன்னு சொல்லுங்க பாப்பா கொஞ்சம்.
அதை எடுத்துட்டு போய் வைப்பாங்க.
உடனே நேரத்தை சொல்லி நிக்க வைக்கிறீங்க.
எடுத்துட்டு சுத்தி வருவாங்க.
தமிழ் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
எல்லாம் நிக்கிறேன் வெளியே.
தமிழ் தெரியுமா தெரியாதா? எவ்வளவு கத்துக்கிறாரு? தமிழ் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? எவ்வளவு கத்துறாரு? தமிழ் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
தள்ளி வாங்க, கலைஞர் நின்னுங்க. வந்து பரணி தீபம் வந்து சுத்தி வரும். சுத்தி வரும்போது இங்க இருந்து பாத்துக்கலாம் வாங்க. பரணி தீபம் வந்து ரெண்டு ரவுண்டு சுத்தி வரும். அப்ப இங்க இருந்தே பாத்துக்கலாம். தேவையில்லாம யாரும் பிரச்சனை பண்ணிக்காதீங்க. வாங்க, எல்லாம் தூரமா வந்து கலைஞர் இல்லைங்க வாங்க. பரணி தீபம் ரெண்டு ரவுண்டு சுத்தி வரும். அந்த நேரம் இங்க இருந்து பாத்துக்கலாம். உள்ள போதிய இட வசதி இல்லாததால எல்லாரும் இங்க தான் நிக்கிறீங்க. தேவையில்லாம யாரும் சத்தம் போடக்கூடாது.
நான் தப்பா தான் சொல்ல சார். நான் என்ன சார் கேட்டேன்? தப்பா சொல்லி நீங்க மிரட்டுறீங்க, மிரட்டுறீங்க. ஏன் மிரட்டுறீங்க சார்? நாங்க தப்பா பேசல சார். ஒரு பத்து மணி நேரமா இங்க எல்லாரும் தான் பேசுறீங்க.
ஏங்க, தேவையில்லாம நீங்க சத்தம் போட்டு கிரௌடு வந்து பிரச்சனை பண்ணிக்கூடாது, புரியுதுங்களா? பரணி தீபம் ரெண்டு ரவுண்டு சுத்தி வரும். பரணி தீபம் ரெண்டு ரவுண்டு சுத்தி வரும். எங்க இருந்தே பாத்துக்கலாம். தேவையில்லாம இங்க எதுவும் பிரச்சனை பண்ணிக்கூடாது. உள்ள வந்து போதிய இடவசதி இல்ல. உங்களுக்கு இடவசதி இருந்து இங்க யாரும் நிறுத்த வைக்கணும் எங்களுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. உள்ள போயிட்டு ஏதாவது பிரச்சனை ஆயிடும், ஒரு ஸ்டாம்பீட் ஆயிடும். அதனாலதான் இங்க நிறுத்த வைக்கிறாங்க. உள்ளே போ உள்ள போதிய இடவசதி இல்லை. அதனால பரணி தீபம் ரெண்டு.